டெல்லி செங்கோட்டை அருகே காரில் குண்டு வெடித்த சம்பவம் குறித்து சில முக்கியமான தகவல்கள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. டெல்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையத்தின் லால் கிலா மெட்ரோ நிலையம் முதல் நுழைவாயில் அருகே சுபாஷ் மார்க் சிக்னல் அருகில் நேற்று நவம்பர் 10, 2025 மாலை சுமார் காலை 6:50 ஒரு ஹுண்டாய் i20 car பயங்கரமாக வெடித்துச் சிதறியது. இந்த குண்டுவெடிப்பில் இதுவரை 13 பேர் உயிரிழந்துள்ளனர் என்றும் 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அருகில் நின்றிருந்த பல கார்கள், இருசக்கர வாகனங்கள் மற்றும் ஆட்டோக்கள் தீப்பிடித்து எரிந்து நாசமாகின. இது ஒரு பயங்கரவாத செயலா என்ற கோணத்தில் தேசிய புலனாய்வு முகமை NIA, தேசிய பாதுகாப்பு படை NSG மற்றும் டெல்லி காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். வெடிபொருட்கள் டெட்டனேட்டர் அமோனியம் நைட்ரேட் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காரை ஓட்டி வந்தவர் காஷ்மீரைச் சேர்ந்த முகமது உமர் நபி என்ற மருத்துவர் தீவிரவாதி என்றும் அவர் தலைமறைவாக உள்ளார் என்றும் கூறப்படுகிறது. அவரது தாய் மற்றும் சகோதரரை NIA காஷ்மீரில் கைது செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. காரின் உரிமையாளர் என முதலில் அறியப்பட்ட முகமது சல்மான் என்பவர் ஹரியானாவில் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறார். அவர் காரை விற்றுவிட்டதாக கூறியுள்ளார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து டெல்லி செங்கோட்டை அடுத்த 3 நாட்களுக்கு மூடப்படும் என்று தொல்லியல் துறை அறிவித்துள்ளது. நாடு முழுவதும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் உஷார்படுத்தப்பட்டுள்ளன.